Hello friends, Kerala lottery இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இருபத்தேழாந்தேதி ரிசல்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏ போர்டை பொறுத்தவரை நம்ம வந்து ஆறு அஞ்சு ஒம்பது இல்லாமல் ஆட்டமே இல்லைன்னு சொல்லி தான் நம்ம சொல்லியே கொடுத்துருந்தோம். ஏ போர்டை பொறுத்தவரை ஒம்பது சூப்பரான வெற்றி. சி போர்டை பொறுத்தவரை நாலு அருமையான வெற்றி. நமக்கு த்ரீ டி பாக்ஸில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நம்பர்னால் பார்த்திங்கன்னா ஆட்டமே மாறிப்போச்சு. இருபத்தேழாந்தேதி த்ரீ டி பொறுத்தவரை தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு கொடுத்துருந்தோம் நம்ம கெஸ்ஸிங்கு. ஆனால் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் பார்த்திங்கன்னா ஆட்டமே மாறி போச்சு. இல்லைன்னா ஒரு ஃபுல் வின்னிங்காக ஆயிருக்கும். இது நம்ம இன்றைக்கி ஃபுல் வின்னிங்காக நம்ம இருபத்தேழாந்தேதி எடுத்திருப்போம். நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இதை பாக்ஸாக ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா சூப்பரான ஒரு முழு வெற்றி கிடச்சிருக்கும். ரெண்டு நண்பர்கள் இருபத்தேழாந்தேதி பார்த்திங்கன்னா பாக்ஸாக ப்ளே பண்ணாங்க. வெற்றி வாங்கின நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆல் போர்டை பொறுத்தவரை ஒம்பது சூப்பரான வெற்றி. ஓகே நண்பா, நாம் இருபத்தி எட்டாந்தேதி இது கெஸ்ஸிங் போடல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து லீவ் விட்டோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா பேட்டர்ன் சம்மந்தம் இல்லாமல் அவங்க வந்து அடிச்சிட்ருக்காங்க. அந்த ஆட்டத்தை எப்படி கொண்டு போகிறாங்கங்கிறது நம்ம வந்து முதல் கண்டுபிடிக்கணும். அதனால் வந்து நம்ம இருபத்தெட்டாந்தேதி கெஸ்ஸிங்கே கொடுக்கல. ஓகே நண்பா, நம்ம இருபத்தொம்போதாந்தேதி கெஸ்ஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏ போர்டை பொறுத்தவரை ரெண்டு ஒன்று நாலு உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. பி போர்டை பொறுத்தவரை மூணு ஆறு ஏழு ஜீரோ கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. சி போர்டை பொறுத்தவரை எட்டு ஒம்பது அஞ்சு. நண்பா, கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு முப்பத்தி நாலு நாற்பது ஐம்பத்தெட்டு இவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹேண்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ரேட்டுக்கு வேணுமோ நீங்கள் அந்த கேம் புக் பண்ணிக்கலாம். சப்போஸ் வின்னிங் வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரத்தில் எவ்வளோ பெரிய வின்னிங் அமௌண்ட்டாக இருந்தாலும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே மாற்றி விட்ருவாங்க. அதனால் நீங்கள் இவங்கக்கிட்ட நம்பி கேமை புக் பண்ணிக்கலாம். ஏபி பொறுத்தவரை நாற்பத்தேழு பதிமூணு நாற்பது பதினேழு. பிசி பொறுத்தவரை முப்பத்தொம்போது எழுபத்தஞ்சி அறுபத்தெட்டு ஜீரோ அஞ்சு. ஏசி பொறுத்தவரை பதினெட்டு இருபத்தஞ்சி நாற்பத்தஞ்சு பதினஞ்சு. ரொம்ப த்ரீ டி பாக்ஸ் கொடுத்துருக்கோம், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நூற்றி நாற்பத்தி நாலு எழுநூற்றி அறுபத்தி எட்டு நூற்றி எழுபத்தி எட்டு எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு நூற்றி தொண்ணூற்றி ஏழு எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு நூற்றி அறுபத்தி ரெண்டு எழுநூற்றி நாற்பத்தி ஏழு நூற்றி தொண்ணூற்றி ஆறு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி இருபத்தஞ்சி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு நூற்றி எண்பத்தி நாலு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஆல் போர்டை பொறுத்தவரை நாலு ஒன்று ரெண்டு ஏழு இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே கிடையாதுங்க. நாளைக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ரெண்டு நம்பர் இல்லை மூணு நம்பர் ஆல் போர்டில் உட்காரும். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நம்ம சொல்லியே தான் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள்.
த்ரீ டி பொறுத்தவரை நாலாம் கணத்தில் நானூற்றி எழுபத்தி அஞ்சு, நானூற்றி முப்பத்தி ஒன்று, நானூற்றி எழுபத்தி ஏழு. மூணாம் களத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஓகே நண்பா, நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். நமக்கு சப்ஸ்கிரைப் ரொம்ப கம்மியாகுது நண்பா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் உதவும், உங்களுக்கும் உதவும். நம்ம கஷ்டப்பட்டு உங்களுக்கு வேண்டி தான் நம்ம வந்து நம்ம கெஸ்ஸிங்கே கொடுக்குறோம் நண்பா. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஃப்ரீ கெஸ்ஸிங் தான். ஓகே நண்பா, நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.